அண்ணா, கரூர் விவகாரத்தை பொறுத்தவரை நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். திரு Vijay அவர்கள் மீது வழக்கு போட்டு அக்யூஸ் நம்பர் ஒன் அப்படின்னு அது கேஸே நிக்காதுங்கண்ணா. கொஞ்சமாவது சட்டம் தெரிந்த யாராக இருந்தாலும் கூட சொல்லுவாங்க, அவங்க நீங்க புக்கே பண்ண முடியாது. அல்லு அர்ஜுனுடைய கேஸ் ஹைதராபாத்ல இதே தான் ஆச்சு, அதே தான் நடக்கும். சும்மா இவங்களுடைய அரசியல் ஆசைக்காக கைது பண்ணலாம், ஒரு இரவு சிறையில வைக்கலாம், அடுத்த நாள் பெயில் கிடைச்சு பத்து மணிக்கு வெளியே வந்துருவாங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைகள் விளையாடுகின்ற ஆட்டத்திற்கு சமம். இன்னைக்கு அரசு உறுதியா இருக்கிறாங்கன்னா யாரு தவறு செய்தார்களோ நடவடிக்கை எடுக்கணும். அதிகாரிகள் ஆரம்பித்து tvk கட்சியினுடைய அடிமட்ட நிர்வாகிகள் யாராச்சும் இருக்கிறாங்க, பர்மிஷன் வாங்கினவங்க, அவங்க பக்கம் தப்பு இருக்கா அவங்க, அதே போல அதிகாரிகளும் கூட பர்மிஷன் கொடுத்தவங்க சரியா கொடுத்தாங்களான்னு இவங்க தான் சம்பந்தப்பட்டவங்க. நிகழ்ச்சி அனுமதி கிடைத்த பிறகு நீங்க யார வேணாலும் கூப்பிடலாம். ஏன் முதலமைச்சர் போகக்கூடிய நிகழ்ச்சி எத்தனையோ இந்தியாவில் நடக்குது. அப்ப ஒரு ஒரு பர்மிஷனும் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்குமாங்கன்னா தெரிஞ்சிருக்காது. பிரதமர் வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. நம்பிக்கையில வர்றாங்க. அதனால அடிப்பு முதல்ல இருந்து சொல்லுகின்றேன், தமிழக வெற்றி கழகத்தின் மீது தவறு இருக்கா? தவறுகள் இருக்கு. சில விஷயத்தை சரியா அவங்க செஞ்சிருக்கணும். ஆனா Vijay அவர்களை வந்து குற்றவாளியா நீங்க மாத்தினா முடியவே முடியாதுங்க, அது வாய்ப்பே இல்லை. அதனால அது அரசியலுக்காக சில பேர் பேசுறாங்க. அதனால Thirumavalavan அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர். நாளைக்கு Thirumavalavan உடைய கட்சியில இதே போல நடந்திருந்தாலும் கூட நடக்கக்கூடாது. ஒருவேளை நடந்திருந்தாலும் கூட அப்போ நான் Thirumavalavan அண்ணுக்கும் டிஃபெண்ட் பண்ணுவேன். காரணம், அவர் மீது போய் கைது பண்ணுவீங்களா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் Thirumavalavan தான் பொறுப்புன்னு இல்லைங்கண்ணா, ஆர்கனைசர்ஸ் பொறுப்பு. அதனால் Thirumavalavan அவர்கள் இன்னைக்கு பாக்குறாரு, அவருடைய கட்சியிலிருந்து பெருமளவுல மக்கள் வெளியேறுவதை கண்கூட அவங்க பாக்குறாங்க, வேறு வேறு கட்சிக்கு போறாங்க. அந்த எரிச்சல்ல மட்டும்தான் Thirumavalavan அவர்கள் வயிற்று எரிச்சல்ல அவர் வெளியே வந்து திடீரென்று Vijay அவங்கள பத்தி தாக்குறதோ மத்திய அரசின் மீது தன்னுடைய விமர்சனத்தை கடுமைப்படுத்தி இருப்பதோ அப்படித்தான் நான் பாக்குறேங்கண்ணா. இரண்டாவது, அண்ணன் கேட்ட மாதிரி நாங்க யாருமே இங்க தமிழக வெற்றி கழகத்தையோ திரு Vijay அவர்களையோ ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய கடமை எங்களுக்கு கிடையாதுங்கண்ணா. நியாயத்தை நியாயமா பேசுறோம். tamilnadu ல எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஆளும் கட்சியால் நசுக்கப்படும் பொழுது நாங்க கருத்து சொல்றோம். திரு தமிழக வெற்றி கழகத்தை இந்த விஷயத்துல நசுக்க பாக்குறாங்க, நடவடிக்கை எடுங்க. தலைவர்களை நசுக்க பாக்குறாங்க, கருத்து சொல்றோம். அதற்காக நாங்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றோம், கூட நிற்கிறோம், நாங்க எல்லாம் பேசுறோம், அதெல்லாம் அப்பாற்பட்ட கருத்து. இன்னைக்கு இவங்க போட்டிருக்கிற எஃப்ஐஆர்லயே திமுக நடவடிக்கை எடுக்கல, இவங்க போட்டிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கல, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஜென்சி ரெவல்யூஷனை பத்தி பேசுறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி தமிழக வெற்றி கழகத்திற்கு அடைக்கலம் கொடுக்கறாங்கன்னு சொல்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குங்கண்ணா? நீங்க கவர்மெண்ட்ல இருக்கிறீங்க, எஃப்ஐஆர் ரெண்டு நீங்க போட்டிருக்கிறீங்க, நீங்க போட்ட எஃப்ஐஆர்லயே நீங்க நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காத பொழுது எங்களை பாற்றி கை காட்டி நாங்கள் அடைக்கலம் கொடுக்கின்றோம் என்று சொல்வது அபத்தமாக இருக்கிறது.
சார், உங்களுடைய பேரை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது உங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆனா நான் பல இடத்துல வந்து சமீபத்துல மதுரையில் இதே மாதிரி ஒரு விஷயம் ஆச்சுங்கன்னா அன்னைக்கே நான் கூப்பிட்டு வார்ன் பண்ண, அதை பண்ணாதீங்க தயவு செஞ்சுன்னு. அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை காவல்துறை இருக்கிறாங்க. அதனால கட்சி நண்பர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், நம்முடைய கட்சியை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான கட்சி, வேறு விதமான கட்சி இது. நமக்கும் மற்ற கட்சிகளுக்கும் வித்தியாசம் இருக்கு, பார்ட்டி வித் டிஃபரன்ஸ். ஆனால் நேற்று முதன் முதலாக காவல்துறைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றேன். அதனால் காவல்துறை நேற்று அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இன்ஸ்பெக்டர் ஐயாட்டையும் சப் இன்ஸ்பெக்டர் அவங்கள்ட்டையும் தொலைபேசியில் நான் பேசினேன். ஐயா, நீங்க ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா ஆழத்துக்கு போகணும், யாராக இருந்தாலும் நீங்க விடக்கூடாது, நியாயமான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அதனால் இதை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். காரணம், தொலைக்காட்சி நண்பர்கள் தான் இதை என் கவனத்துக்கு கொண்டு வந்தீங்க, அண்ணா இந்த மாதிரி இருக்கு, அவங்க சமூக வலைதளத்துல போட்டிருக்காங்கன்னு. இந்த சம்பந்தப்பட்ட மூன்று பேர்த்துல ஒருவர் கட்சியில ஒரு கட்சியில இருக்காங்க பொறுப்புல, அதிகமா அவங்களை சந்திச்சது கூட கிடையாது. அதே போல அந்த சம்பந்தப்பட்ட நபர் யாரு வீடியோ போட்டிருக்காங்களோ அவங்களையும் நான் அதிகமா பார்த்ததில்லை, எனக்கு தெரியாது அவங்கள. அதனால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் அவங்களுக்கு ஏதாச்சும் மன உளைச்சல் ஆகியிருந்தாலும் கூட நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா பாவம் அவங்களே வந்து வீட்டுல வந்து அவங்களுடைய அண்ணனை இறந்து இழந்துட்டு அதன் மூலமாக வரக்கூடிய பணத்துல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அதனால் இது நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு இருந்தும் காவல்துறை இன்வெஸ்டிகேஷன் பண்ணட்டும். யார் நிச்சயமாக இதுல உடந்தையாக இருக்கின்றார்களோ கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்.